வணக்கம். இந்த கடல் பயணத்துல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த முறை நமக்கு வந்து கருப்பு ஓரான்னு சொல்லக்கூடிய மீன் நமக்கு கொஞ்சம் கிடைச்சிருக்கு. அது கூடவே கொஞ்சம் நிறைய கலப்பு மீன்கள்லாம் கலப்பா கிடைக்குது. கிட்டத்தட்ட ஒரு 1 1/2 டன் அளவுக்கு நமக்கு மீன்கள் கிடைச்சிருக்கு. அதுதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். video முழுவதும் பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத சொல்லுங்க. இப்போ தான் முதல் முறை நம்ம video பார்க்குறீங்க அப்படின்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல் ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஆல் வச்சுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
அடிச்சிரு அடிச்சிரு அடிச்சிரு. அடி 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 அடி.
இல்லடா இல்லடா, இங்க இல்லடா, இல்லடா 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 இல்லடா. நல்லா இங்க முன்னாடி இல்ல.
இது வந்துச்சு.
இது நம்ம 16 பாகம் 17 பாகம் அந்த அளவில் நம்ம வந்து வலை இழுத்து வந்து பால் பிடிச்சப்போ நமக்கு கிடைச்ச மீன்கள் கிட்டத்தட்ட ஒரு 1 1/2 டன் அளவுக்கு நமக்கு மீன்கள் கிடைச்சிருந்துச்சு. மீன்கள் வந்து நிறையவே கிடைச்சிருக்க வேண்டியது. பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சைடு வந்து வலையே வந்து சேதாரம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது ஒரு சைடு வலையே இல்லை, அந்த அளவுக்கு வலை சேதாரம் ஆயிடுச்சு. சேதாரம் வலையிலே இவ்வளோ மீன்கள் இருக்குது. இதுவே அந்த பக்கம் வந்து வலை சேதாரம் ஆகாமல் வந்திருந்தது அப்படின்னா இன்னும் கூட அதிகமாக மீன்கள் கிடைச்சிருக்க வாய்ப்பு இருந்திருக்கும். அது இல்லாமல் இந்த முறை நமக்கு கிடைச்ச மீன்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 1/2 டன் அளவுக்கு மீன்கள் கிடைச்சிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிறது உரண்டன்னு சொல்லுவோம். நம்ம பகுதியில் வந்து கருப்பு ஓரான்னு சொல்லக்கூடியது. இந்த மீன் ஏற்கனவே நம்ம வந்து அதிக அளவில் ஒரு முறை பிடிச்சிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த video ரொம்ப வந்து லென்த்தாக எடுக்க முடியல. ஏன்னா வந்து வலை சேதாரம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால வீடு வலையை வந்து நம்ம வேற ஒரு வலையை ரெடி பண்ணி போடணும். அது இல்லாமல் மீன்கள்லாம் நவுத்துனா தான் அந்த வலையை வெளியே எடுக்க முடியும். அதுக்கு கீழே தான் வேற ஒரு வலை இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த video வந்து முழுமையாக எடுக்க முடியல. இது மாதிரி மீன்கள் வந்து மீண்டும் கிடைச்சிது அப்படின்னா நம்ம video வந்து தெளிவாக பார்க்கலாம். இதே இந்த கருப்பு ஓரா நம்ம வந்து ஏற்கனவே அதிகமாக இப்போ கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6-7 டன் அளவுக்கு நமக்கு வந்து அந்த மீன்கள் கிடைச்சிருந்துச்சி. அப்போது பார்த்திங்கன்னா இந்த கருப்பு ஓரா மட்டுமே நமக்கு அவ்வளோ மீன்கள் கிடைச்சிருந்துச்சி. அதில் வந்து இந்த மீன்கள் எப்படிலாம் இருக்கும், எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருப்பேன்.
அது மட்டும் இல்லாம இதில வந்து பார்த்தீங்கன்னா, அந்த நிறைய கலப்பு மீன்கள்லாம் கிடைச்சிருக்கு. நம்ம போன வீடியோல வந்து ஒரு 4, 5 மீன்கள் கிடைச்சிருந்துச்சு. அதை எடுத்து நம்ம தெளிவா காமிச்சோம். இந்த முறை வந்து காமிக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனா நம்ம வலை எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா வந்து 2 பக்கத்தில் உள்ள இதில ஒரு பக்கம் வந்து ஃபுல்லாவே வந்து நிறைய வலை சேதாரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திரும்ப வந்து நம்ம வலை போடுறோம் அப்படின்னா, போட்டுட்டு நம்ம வந்து video தெளிவா எடுத்துருக்கலாம். இப்போ வலையை மாற்றணும் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 1/2 மணி நேரம், 3/4 மணி நேரம் ஆகிடும். இதெல்லாம் சரி ஓரமாக ஒதுக்கிட்டு, அந்த பின்னாடி இருக்கிற வலையை நம்ம இந்த பக்கம் எடுத்துகிட்டு தான் நம்ம அந்த அதுக்கு கீழே இருக்கிற வலையை வந்து நம்ம வைக்கணும். அதுக்கு டைம் ஆகிடும் அப்படிங்கிறதுனால video தொடர்ந்து எடுக்க முடியல. இது மாதிரியான டிஃப்ரெண்ட்டான மீன்கள் நம்ம கிடைக்கும்போது நம்ம video கண்டிப்பாக வந்து போட்டுட்டே இருப்போம். சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம video பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது வேறு ஏதாவது video வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அது மாதிரி சொல்லுங்கள். அது மாதிரி ட்ரை பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.